ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருச்சியிலேருந்து தூத்துக்குடிக்கு தான் வந்திருக்கோம், பனிமய மாதா சர்ச்சுக்கு. இதை முடிச்சுட்டு நம்ம இந்த சரௌண்டிங்கில் இருக்க Uvari, manapad எல்லாமே கவர் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் நம்ம பனிமய மாதா கோயிலோட கொடிமரம். இந்த கொடிமரத்தில் தான் நம்ம பனிமய மாதா திருவிழா அப்போ கொடியேற்றும் போது இங்கே ஹார்பரும் இருக்குது. இதுக்கு பேக் சைடில் தான் ஹார்பர் இருக்கும். அங்கேருந்து அந்த கப்பலோட ஹாரன் அடிக்கிறது ப்ளஸ் வந்து புறாவெல்லாம் பறக்க விடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடமே ஜேஜேன்னு இருக்கும். முடிஞ்சால் உங்களுக்கு நான் அந்த கிளிப்ஸ் எதுவும் யூடியூப்லேருந்து எடுக்க முடிஞ்சு போட முடிஞ்சாலும் போட்டு விட்றேன்.
Potestate, Divium Cherubim ne Seraphim, in Domine voce proclamar, Sanctus, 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 Domino Deus Sabaoth. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, தஸ்தேவி சாயே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. நன்றி.
பனிமய மாதா கோவிலில் கொடியேற்றம் இந்த மாதிரி தான் இருக்கும். கொடியேற்றும் போது ஹார்பரில் இருக்கிற கப்பலில் இருந்து ஹார்ன் அடிக்கிறது, புறாவை பறக்க விட்றதுன்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம சர்ச்சுக்குள்ளார போக போகிறோம். ஆல்ரெடி மாதாவோட பீடத்தோட வீடியோவை நான் காலையிலேயே ஒரு 4:30 மணிக்கெல்லாம் போய் வீடியோ எடுத்துட்டேன். அந்த வீடியோவை நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இதுதான் சர்ச்சோட மெயின் என்ட்ரன்ஸு. இந்த சர்ச்சுக்கு அழகு சேர்க்குற விதமாக கோயிலோட இந்த முகப்பு சைடில் ரெண்டு சைட்லேயுமே வானதூதர்களோட சுரூபங்களை அழகழகாக வச்சுருப்பாங்க. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த சைடு ஒரு 4 வானதூதரும் அந்த சைடு ஒரு 4 வானதூதருமே வச்சுருக்காங்க சுரூபத்தில். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வந்து நம்ம லூர்து மாதாவோட கெபி இங்கே இருக்குது. இங்கே நிறையா பேர் வந்து வேண்டிக்கிட்டும் கேண்டில்ஸ் கொளுத்திக்கிட்டுமே இருப்பாங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை நான் ட்ரோன் ஷாட் எடுக்கலான்னு பார்த்தேன். பட் வந்து ஹார்பர் பேக் அந்த சைடில் இருக்கிறதுனால இங்கே பர்மிஷன் இருக்குமான்றது தெரில, அதனால் நான் எடுக்கலை. பனிமய மாதா கோயிலுக்கு வரவங்களுக்கு கோவிலேருந்து வெளியே வந்து கொடிமரத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்க வழியாக வந்துட்டிங்கன்னா இங்கே டாய்லெட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குடிக்கிறதுக்கு தண்ணியுமே ப்யூரிஃபை வாட்டருமே வச்சுருக்காங்க. நான் சொன்னேன்ல, அந்த சைடு 4 சுரூபமும் இந்த சைடு 4 சுரூபமும் வச்சுருக்காங்கன்ட்டு, உங்களுக்கு தெரியுதுங்களா? 2023 நம்ம பனிமய மாதாவுக்கு வந்து தங்கத்தேர் இழுத்தாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல தான் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருந்தாங்க. இதுக்குள்ளார தான் தங்கத்தேரை வந்து ஒரு வருஷமாக ரெடி பண்ணாங்க. அதாவது இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் அதாவது 23 வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி வந்து பனிமய மாதாவுக்கு திருவிழா எப்பயுமே வரும். 23 வந்து திருவிழா அறிவித்தாங்க, இது மாதிரி இந்த வருஷம் தங்கத்தேர் வரும்ன்ட்டு. அப்போ வந்து 23 தங்கத்தேரை 22வது வருஷமே அறிவிச்சிருவாங்க, இது மாதிரி அடுத்த வருஷம் வந்து திருவிழா வந்து தங்கத்தேருன்ற மாதிரி. அப்போ இங்கே தான் ஷெட்டு போட்டு தேரை வந்து ரெடி பண்ணுவாங்க. நாங்களும் வந்திருந்தோம் அந்த டைமில். அப்போ வந்து நம்ம சேனல் வந்து பெருசாக இது இல்லாதனால நம்ம அவ்வளோக்கா எடுக்கவும் தெரியாது, சுத்தமாக நம்மளுக்கு வீடியோ எடிட் பண்ணலாம் தெரியாது. அந்த டைமில் நாங்கள் வந்திருந்தோம். அப்போ வந்து பார்க்கும்போதே அவ்வளோ பிரகாசமாக இருந்துச்சு அந்த தேரை பார்க்கவும். அந்த தேரை பற்றி உங்களுக்கு எதுவும் விவரம் தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து பனிமய மாதாவோட திருத்தலத்தோட வந்து வரலாறு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். பாஸ் பண்ணி படித்து பாருங்கள். இது இந்த டிடிஎல் போர்டில் வந்து எப்பப்பெல்லாம் தங்கத்தேர் இழுத்தாங்கன்றது முதற்கொண்டுமே, அதாவது கடைசியாக ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2023 இழுத்தாங்க. அது எதனால் இழுத்தாங்கன்றது முதற்கொண்டுமே இதில் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. பொறுமையாக படித்து பாருங்கள். இப்போ நாங்கள் இந்த அழகான சர்ச்சை விட்டு manapad சைடு போக போகிறோம். போகிற வழியில் வேறு ஏதாவது பிளேஸ் இருந்துச்சுன்னா அதையுமே நாங்கள் கவர் பண்ண போகிறோம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் விடியகாத்தால வந்தோம். ஒரு 4 மணிக்கு வந்தோம். வந்துட்டு சரியான டயர்டு, அப்படியே கார்லேயே படுத்துட்டோம். காரில் தான் வந்தோம், கார்லேயே படுத்தாச்சு. ரூம் இங்கே வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. சர்ச் ரூமே வெளியே கெட்டது, வெளியோட இங்கேயும் அதே மாதிரி இருந்ததுனால நம்ம பட்ஜெட் தாங்காதனால நம்ம கார்லேயே படுத்துக்கிட்டோம். ஆனால் இங்கே வரவங்களுக்கு வந்து ரூம் இங்கே அவைலபிள் இருக்குது. உங்களால் அடாப்ட் பண்ணிக்க முடியும்னா நீங்கள் வந்து இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். அங்கே வந்து இந்த ஸ்டேஜ் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜுக்கு அங்கிட்ட வந்து ஃப்ரான்சிஸ்ன்ட்டு இருக்கும், செயின்ட் ஃப்ரான்சிஸ்ன்ட்டு ஒரு காட்டேஜ் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் வந்து மாடிக்கு போகிற மாதிரி இருக்கும். அது நாங்கள் போய் பார்க்கும்போது ரூமில் யாரோ இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போனோன்னா நீங்கள் போயிட்டு நீங்கள் அன்டைமில் வந்தீங்கன்னா போயிட்டு அவங்கள நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா அவங்களே வந்து உங்களை என்ன ரூம் அவைலபிள் இருக்கா என்ன ஏதுன்ட்டு அவங்களுக்கே சொல்லிடுவாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். அது வேறு யாரும் ஸ்டே பண்ணியிருக்கிறதா என்ன ஏதுன்னு தெரியாதனால நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. அதுக்கப்புறம் இங்கே செக்யூரிட்டியை கேட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கேட்டுக்கிட்டோம் இந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி. இந்த இடத்துல தான் நம்ம பனிமய மாதாவோட தங்கத்தேர் கம்பீரமாக நின்றுட்டு இருந்துச்சு. அதோட ரீல் இருக்கும், ஆனால் அது வேறு சைஸில் இருக்கும். நம்ம பேஜில் அப்லோட் பண்ணியிருப்போம். முடிஞ்சால் நான் அதையுமே எடுத்து இதில் ஆட் பண்ணுறேன். இந்த ஃப்ளாகை பார்க்கும்போது டிஎம்கே ஃப்ளாக் மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது டிஎம்கே ஃப்ளாக் இல்லை. ஏன்னா நேற்று கூட நான் பார்த்தேன், இது மாதிரி இந்த கோயில் சரௌண்டிங்க்கு வெளியே வந்து கட்சி கொடிகளோ தேவையில்லாத கொடிகளோ இங்கே வந்து இது பண்ணக்கூடாது, இந்த சரௌண்டிங்கில் பண்ணக்கூடாதுன்ட்டு பார்த்துருந்தேன் போஸ்ட்ரு இன்ஸ்டாகிராமில். வந்தோடனே இதை பார்க்கும்போது கட்சி கொடி மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அது கட்சி கொடியில் ஏதோ நாட்டோட கொடி போல். இந்த கொடிங்க ஏன் வச்சுருக்காங்கன்றதுமே எனக்குமே சரியாக தெரில. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் கமெண்ட்லேயுமே எனக்கு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம வந்து பனிமய மாதா கோவிலேருந்து கிளம்பிட்டோம் காரில். இங்கே பக்கத்தில் ஒரு ஹார்பர் இருந்துச்சு. நாங்கள் லாஸ்ட் டைம் திருவிழாவுக்கு வந்தப்போ. இப்போ அங்கே தான் போய் வீடியோ எடுக்க போகிறோம். இவர் தான் நம்ம டிரைவர்ஸ். இவர் ஒரு டிரைவர், இவர் ஒரு டிரைவர், இவர்கள் வந்து கிளீனர்ஸ்.
மாப்பிள்ளைக்கு இப்போ தான் ஐ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டு இப்போ தூத்துக்குடி வந்திருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கப்பலுங்கெல்லாம் இங்கே நிறையா நிறுத்தியிருந்தாங்க. அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வட சென்னையில் வர ராஜன்ஸ் குரூப் மாதிரி போயிட்டுருக்கானுங்க எல்லாம். இதுதான் எங்கள் பசங்க. நாங்கள் 5 பேர் தான் வந்தோம் ட்ரிப்புக்கு. இது பார்க்க எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ கப்பல் நிறுத்தி வச்சுருக்காங்கன்ட்டு. இந்த இடத்துல ஏகப்பட்ட போட் கப்பல் நிற்கிது.
இந்த இடத்துல அனல் மின் நிலையம் மாதிரி தெரியுது. அது அனல் மின் நிலையமான்றது எங்களுக்கு சரியாக தெரில. இந்த இடமே செம்மையாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்குலாம் வாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சிலேருந்து கிரவுண்டை விட்டு வெளியே வரீங்க, சர்ச்சை விட்டு வெளியே வந்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து ரெண்டு ரோடு பிரியும். அதில் லெஃப்ட் சைடு ரோட்டில் வந்து கொஞ்சம் ஒரு 100 மீட்டரில் வந்து இந்த இடம் இருக்குது. ஏதோ ஷார்ட் சர்க்கியூட் ஆகிற மாதிரி சவுண்டு வருது, பறக் பறக்குன்ட்டு. அருமையாக இருக்குது இந்த இடம். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம் அது. சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன்பிடி துறைமுகத்துலேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள்.
நீ கூட வேணா 100 ரூபா காசு தரேன்டா தம்பி, வேலையை மட்டும் முடிச்சிடுறான்.
மணப்பாடு போகிற வழியில் தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்குன்ட்டு சொன்னாங்க. எல்லா இடத்துலையும் போட்டிருந்துச்சி. அப்படியே உள்ளே வந்து பார்த்தோம். இங்கே முடிச்சுட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் திருச்சின்றேன் திருப்பி வந்து மணப்பாடு கிளம்பிடுவோம். இதான்டா ஒரு வழியாக இங்கே வந்துட்டோம் மணப்பாடுக்கு.
ஐயோ, கடல் தான் சுத்தி இருக்கு. குளிக்கலாம் குளிக்கலாம்னா எல்லா இடத்துலயும் அழுக்கு. அதான் நீச்சல் அடிச்சுட்டே வந்துருக்கலாம்.
இங்கே கிறிஸ்தவங்க மட்டும் இல்லாமல் எல்லா மதத்துக்காரங்களும் வராங்க. திருச்செந்தூர் போயிட்டு நிறையா இந்துஸ் மக்களுமே இங்கே வராங்க.
இந்த சர்ச்சில் நாங்கள் நோட்டீஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கிறிஸ்தவ மக்களோட இந்து மக்கள் தான் அதிகமாக வந்திருந்தாங்க. எல்லோரும் திருச்செந்தூர் போயிட்டு நிறைய பேர் குடும்ப குடும்பமாக வந்திருந்தாங்க. எல்லாம் சர்ச்சுக்கு வெளியே வந்துட்டு ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுக்கிறதுன்ட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ நடக்கிற தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மதக்கலவரத்தை ஏற்படுத்தலான்ட்டு நிறையா பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது இங்கெல்லாம் அவங்களோட பருப்பு வேகவே வேகாதுன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு அவங்க ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க, அவங்க ஃபேமிலியாக நிற்க வச்சு நாங்கள் அவங்களுக்கு ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தோம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நிறையா பேர் பேசினாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணப்பாட்டிலேருந்து இங்கே ஒரு சர்ச்சுக்கு வந்திருக்கோம். இதோட ட்ரோன் ஷாட்டாக தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க, பாருங்கள்.
மொத்தம் மணப்பாட்டில் 3 சர்ச் இருந்துச்சு. ரெண்டாவது சர்ச்சு தான் இந்த சர்ச்சு. அதுக்கு அப்படியே இந்த இடத்துல அப்படியே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு போகலான்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம் இந்த இடத்த விட்டு.
சர்ச்சுக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே யாருமே இல்லை. நான் பீடத்து பக்கத்தில் போகிறேன். இந்த சர்ச்சு மாதாவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்க சர்ச்சு போல். அழகாக இருக்குது பீடம், ரொம்பவுமே அழகாக இருக்குது. இதுதான் இந்த சர்ச்சோட அமைப்பு. கார்மல் மாதா இருக்காங்க ஒரு சைடு. இது ஆண்டவருக்கு தனி கெபி இருக்குது. இங்கே காவல் சமணஸ், அந்தோனியார், ஆரோக்கிய மாதா, ஃபாத்திமா மாதா, திருக்குடும்பம் மற்றும் தூசையப்பரோட சுரூபங்கள் இருக்குது இந்த இடத்துல. இங்கே வந்து மாதாவுக்குன்ட்டு, லூர்து மாதாவுக்குன்ட்டு தனியாக ஒரு சின்னதாக கெபி ஒன்று செஞ்சுருக்காங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து நேரில் பார்க்கணும்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உவரி அந்தோனியார் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே இந்த வாரத்தில் திருவிழா நடக்க போகுது. அதனால் வந்து லைட்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் கிரவுண்டுக்கு வந்து மண்ணெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மண்டபம் வந்து இப்போ தான் ரீசெண்டாக திறந்துருக்காங்க. ஒரு 2-3 ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கூட ரீல்ஸில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டாகிராமில் நிறையா பேர் போட்டிருந்தாங்க. பாருங்கள் லைட் எப்படி போடுறாங்க பாருங்கள். இந்த லொக்கேஷனுமே சரியான லொக்கேஷனு. ஃபுல்லாக கடல் சுற்றியும் கடற்கரைக்கு நடுவில் அந்தோனியாருக்கு ஒரு அழகான கோவில். நம்மளால் திருவிழாவுக்கு இங்கெல்லாம் வர முடியாது. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து இது ரொம்ப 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 லாங்கு. ஆனால் வரணும்னு ஆசை. பார்ப்போம் அடுத்த வருஷம் எதுவும் வாய்ப்பு கிடைக்குதான்ட்டு. இங்கே வந்து குடியில் இன்னும் பிரிக்காமல் வச்சுருக்காங்க. குடியில் பார்ப்போம். குழந்தையேசு ரொம்பவே அழகாக இருக்கார். இப்போ வந்து சர்ச்சோட உள்ளே போக போகிறோம். இங்கே திருவிழா வேலை நடக்கிறதுனால எல்லாம் மும்முரமாக இருக்காங்க நிறையா. ஃபேனை பார்த்தீங்களா? நம்ம வேளாங்கண்ணியில் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஃபேனு. அந்தோனியாருக்கு ஒரு கெபி, அழகான கெபி. கோவிலுக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வேண்டிக் கொள்றதுக்காக அந்தோனியாரோட கெபியும் பாடுபட்ட இயேசுநாதரோட சுரூபமும் காவல் சமணசும் மாதாவும் வச்சுருக்காங்க. இங்கே மெழுகுவர்த்தி ஏற்றிக்கிட்டு நீங்கள் இது பண்ணலாம். இங்கே வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இதை இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடல், கடல் அழகான கடல், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது.
அடுத்து நம்ம வந்திருக்க சர்ச்சு பார்த்தா செல்வமாதா ஆலயம். இது பார்த்திங்கன்னா கீழே கப்பல் மாதிரியும் மேலே வந்து ஏரோப்ளேன் வடிவத்துலேயுமே இந்த கோயில் செஞ்சுருப்பாங்க. உள்ளே போய் காட்டுறேன் என்னான்ட்டு. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. நானும் இதை இது வரைக்கும் வீடியோஸில் தான் பார்த்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். இந்த கோயிலுக்கு மட்டும் இல்லை, பனிமய மாதா கோயிலுக்கு மட்டும்தான் நான் ஆல்ரெடி ஒரு 2 தடவை வந்திருக்கேன். மற்ற எல்லா இடத்துக்கும் முதல் தடவை தான், இந்த தடவை தான் நான் வந்திருக்கிறது.
மாப்பிள்ள ஒவ்வொரு தூண்லையும் பாருங்க, ஒவ்வொரு இதை ஃப்ளாக் வரைஞ்சிருக்காங்க.
இங்கே ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு நேஷ்னல் ஃப்ளாக் வரைஞ்சிருக்காங்க. இந்த சைடு எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. சர்ச்சை சுற்றிலும் கடல், நல்ல காற்று, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம்லாம். இங்கே எல்லா தூண்லேயும் ஒவ்வொரு நேஷ்னல் ஃப்ளாக் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து மாதா சுரூபம் அழகாக இருக்கும். 3 மாதா வந்து ஒரே இதில் இருக்கிற மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவுதான் எங்களோட இந்த ட்ரிப்பு முடிஞ்சு. இப்போ நாங்கள் திரும்பி ரிட்டன் கிளம்பிட்டோம் திருச்சிக்கு. எவ்வளோ கிலோமீட்டர் போட்டிருக்குன்னா 361 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, இதை உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே நம்ம
நெக்ஸ்ட் இதே போல் வீடியோ வேணும்னா
பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவனா சொல்கிறீங்களாடா, சொல்லுங்கடா வீரவேல் என்று.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த பேஜை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.